ஹாய் வணக்கம் நண்பர்களே, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, கிறிஸ் வந்து என்ன கல்யாணம் பண்ணுறதுக்காக என்னெல்லாம் கஷ்டப்பட்டார், இலங்கை இந்தியாவில் என்னெல்லாம் கஷ்டப்பட்டார், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்றது நான் ஏற்கனவே சொன்னேன். அது வந்து நான் மட்டும் தான் சொன்னேன், அவர்கிட்ட வாயாலேயே சொல்லுவார், கேளுங்க. ஓகே,
ஸோ வணக்கம் நண்பர்களே. டாக்குமெண்ட் வேலைன்னு சொல்கிறோம். ஷாலினி சொல்லி சொல்லி சொல்லந்தா நீ சொல்லுப்பா, உனக்கு உனக்கு தான் தெரியும். ஏன்னா அப்போ நீ சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். அடுத்த வாட்டி ஸ்ரீலங்கானா கல்யாணம் பண்ணுற யாருன்னா வராங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். ஸோ ஃபஸ்ட்டு வேல் பண்ண ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறது வந்து ரொம்ப இழுத்தடிச்சாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு டாக்குமெண்ட் வந்து பர்த் சர்டிஃபிகேட், ஆமாம், அந்த பர்த் சர்டிஃபிகேட் வந்து எடுக்கலை.
பர்த் சர்டிஃபிகேட்
இருந்தது, பர்த் சர்டிஃபிகேட் இருந்தது, கேட்டேன்னா கொடுத்தாங்க. பட் அதில் என்ன ஆச்சுன்னா, அப்பா பேர் வந்து தப்பாகவும் என் பேர் வந்து சின்ன வயசுலேருந்து பேர் வைக்கல. ஸோ அப்போ ஏன் வைக்கலன்னா கொஞ்ச நாள் கழித்து அது சம்பிரதாயம்லாம் பார்த்து தான் வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து வச்சனால அங்கே போய் பதிவு பண்ணலை. வச்ச பேர் வந்து அந்த இடத்துல பதிவு பண்ணி சொல்லலை, கவர்மெண்ட்டு சொல்லலை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, நான் பேரே வைக்கலைன்னு சொல்லிட்டு அது ஒரு சர்டிஃபிகேட்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் வந்து இங்கே கேட்டதுக்கு வந்து நேம் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து பார்ப்போம், இல்லை பார்க்க மாட்டோம், அந்த டாக்குமெண்ட் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணோம், டாக்குமெண்ட் எடுக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போய், ஆமாம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் முதல்ல ஸ்டாம்ப் பேப்பர்லாம் எடுத்து அதெல்லாம் தேவையில்லாத எடுத்து அந்த பர்த் சர்டிஃபிகேட் வந்து நேம் சேர்க்கறதுக்காக முதல்ல நான் வந்து பாடுபட்டோம்.
காசு கட்டி
முதல்ல நேம் சேர்த்து கரெக்ஷன் பண்ணி இந்த நேம் தானா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி அது விவோ போய் விவோ நிறைய ப்ராசஸ் இருந்தது. அந்த ப்ராசஸ் முடிக்கிறது சிக்ஸ் மந்த் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் நான் ஒன் மந்த்லேயே அந்த ப்ராசஸ் எல்லாம் முடித்து சீக்கிரமாக வாங்க பார்த்தேன். ஸோ ஆமாம், ரொம்ப ரிஸ்க் எடுத்து இருந்தது.
காசு கொடுத்தா வாங்குறீங்க. இந்த ரெண்டாவது சொல்லுங்க,
அமௌண்ட் வந்து எடுத்து கொடுத்தாங்க.
ரெண்டாவது அன்மேரிட் சர்டிஃபிகேட்.
அடுத்து வந்து அன்மேரிட் சர்டிஃபிகேட். அன்மேரிட் சர்டிஃபிகேட் வந்து நம்ம நார்மலாக தமிழ்நாட்டில் எடுக்கிற மாதிரி கிடையாது. இங்கே ஸ்ரீலங்காவில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து அன்மேரிட் சர்டிஃபிகேட் கேட்டோன்னா உடனே எடுத்து வந்து ஆன்லைனில் கொடுத்துருவாங்க. ஆனால் ஸ்ரீலங்காவில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டெல்லியில் இருக்க எம்பசி அங்கே வந்து எம் என்மேரிட் அன்மேரிட் சர்டிஃபிகேட் வாங்கணும். அது எப்படி வாங்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இங்கே கொடுத்தீங்க பார்த்தீங்களா அந்த அன்மேரிட் சர்டிஃபிகேட், தமிழ்நாட்டில் அன்மேரிட் சர்டிஃபிகேட்டு. ஸோ அந்த அன்மேரிட் சர்டிஃபிகேட்டும் உங்கள் பாஸ்போர்ட்டு எடுத்துன்னு போய் டெல்லியில் இருக்க எம்பசி அந்த மூலமாக கொடுக்கணும். அங்கே கொடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்மெண்ட்டு கொடுப்பாங்க. அந்த அட்டாச்மெண்ட்டை காமிக்கிறேன். அது இல்லைம்மா அன்மேரிட் சர்டிஃபிகேட் அது காமிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோலாம் போடல. ஸோ இரு,
இது
இது இதை பார்த்தீங்களா? ஆமாம், இதுதான் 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 அந்த அட்டாச்மெண்ட் கொடுப்பாங்க டெல்லியிலேருந்து. இது ஒரிஜினலு. இது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இங்கே பதிவு பண்ணி அன்மேரேஜ் அன்மேரேஜ் ஆன ஆகாதவன், அதாவது திருமணம் ஆகாதவன் சொல்லிட்டு நம்புவாங்க. நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்க.
கல்யாணம் பண்ணலன்னு சொன்னீங்களா? கல்யாணம் கட்டிட்டாருண்டு ஏற்கனவே இது கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் கொடுத்துருங்க.
இது எல்லாம் டெல்லிலாம் போய் வந்திருக்குது. இப்ப என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
டெல்லியெலாம் போய் அப்ரூவல் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ
கல்யாணம் இங்க பண்றதுக்கு என்னென்ன எவிடன்ஸ் வேணும் சொல்லுங்க.
ஆமாம், ஆயிரத்தெல்லாம் சொல்லுவாங்கப்பா, அதெல்லாம் நம்ப முடியாது.
சொல்லுங்க இங்க என்னென்ன இது வேணும் டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணுங்க.
அவங்களுக்கு தெ அவங்களுக்கு தெரியுமா? அது சொல்கிறேன் இருமா.
அன்மேரிட் சர்டிபிகேட்
ஆ இது கொடுத்த பிறகு என்ன சொன்னாங்கன்னா, இது திரும்பி அன்மேரிட் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் டாக்டர் சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் டாக்டர் மூலமாக ஹெல்த்து மூ செக் பண்ணுறது, அதாவது உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் கொடுமா, டாக்டர் சர்டிஃபிகேட். ஒரு நிமிஷம்.
இதுவா
ஆ இதுதான் இதுதான் அந்த டாக்டர் சர்டிஃபிகேட். இது கவர்மெண்ட் மூலமாக டாக்டர் மூலமாக கொடுக்குறது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் சர்டிஃபிகேட், போலீஸ் வெரிஃபிகேஷன்.
இது இருக்கா?
ஆமாம், அது போலீஸ் வெரிஃபிகேஷன் எப்படின்னா, நீங்கள் வந்து நார்மலாக ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக தான் அவங்க கொடுப்பாங்க போலீஸ். ஒன்று வந்து ஜாபுக்காக, இன்னொன்று வந்து செல்ஃபுக்காக. உங்கள் செல்ஃபுன்னா உங்களுக்கு தெரியும், எது எந்த வேலையானாலும் தே தேவைப்பட சொல்லிட்டு எடுத்துக்கிறது. நான் வந்து செல்ஃபுக்கு தான் போட்டு எடுத்துக்கினேன். ஸோ அதுக்கே பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் ஆயிடுச்சு வரத்துக்கு. செக் பண்ணி டிஎஸ் ஆஃபீஸ் போய் செக் பண்ணிவிட்டு, ஸோ நிறைய ஒர்க்கெல்லாம் பார்த்து தான் வந்திருக்காது. ஸோ அதுவும் காமிக்கிறேன்.
வடை போச்சு.
ஸோ இதுதான் அது. ஸோ இதுதான் அது. ஸோ போலீஸ் வெரிஃபிகேஷன் அந்த இது.
அப்புறம்
அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்கிறதுக்குள்ளே இன்னொரு விஷயம் வந்தது. அது அதுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, என்ஓசின்னு சொல்லிட்டு.
என்ஓசி என்ஓசி
ஆமாம், என்ஓசின்னு சொல்லிட்டு என்ஓசி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ஓசி சர்டிஃபிகேட் எதுக்காக கேட்குறாங்கன்னா, இந்த நாட்டில் வந்து எந்த குற்றம் குற்றம் பண்ணாதவன், நான் இவன் வந்து இந்த நாட்டுக்கு போய் கல்யாணம் பண்ண தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஆனால் என்ன ஆச்சரியம்னா, ஸ்ரீலங்காவில் அது கிடையாது, அது கேட்கல. ஸோ எதனால் கேட்கல அப்படின்னு கேட்டதுக்குன்னா, நீங்கள் அன்மேரிட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்கல்ல, எம்பசி மூலம் வாங்கிட்டீங்க, ஸோ சீல் அடித்து கொடுத்துட்டாங்க, போலீஸ் வெரிஃபிகேஷன் தனியாக வாங்கிட்டீங்க, அப்போ எதுக்கு நீங்கள் என்ஓசி வாங்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அது சில கண்ட்ரி வந்து சிங்கப்பூர், மலேசியா, அந்த மாதிரி தாய்லாந்து, அப்புறம் ஜப் ஜப்பான் அந்த மாதிரி கண்ட்ரிக்குன்னு வரும்போது வந்து கம்பல்சரி என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே அது தெரியல, இங்கே வந்து கேட்க மாட்றாங்க. ஸ்ரீலங்கா என்ஓசி சர்டிஃபிகேட் கிடையாது, அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நானும் பார்த்துட்டேன். ஸோ அதெல்லாம் எடுத்துக்கு என்ன பண்ணேன், நான் வந்து சரி ஸ்ரீலங்கா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தேன். ஸோ ஸ்ரீலங்கா கிளம்பி வந்தோடனே முதல்ல இங்கே வந்தோடனே சரி நம்ம கொழும்பு போகலாம், இங்கே இருக்க ஆமாம் பத்திரமொழி.
பத்திரமுல்ல கொழும்பு பத்திரமுல்லைக்கு கொண்டு போய் எத்தனை எத்தனை கோப்பி அடிச்சுவேன் நாலு நாள் சொல்லுங்க.
ஏன்னா அங்கே என்ன பண்ணாங்கன்னா, அங்கே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இவங்க ஏற்கனவே எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அது என்னென்ன டீட்டெயில் இருக்கா, பேர், உன்னோட பாஸ்போர்ட்டு நம்பரு, அவனோட ஆதார் கார்டு நம்பர்ஸ், அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பரு, உங்கள் அட்ரஸ்ஸு, ஆமாம் இரு இரு.
டிஆர்எஸ் அதுக்கு போகணும்ல கச்சேரிக்கு
ஆ அதெல்லாம் எடுத்துன்னு இவங்க அட்ரஸ்ஸு இவங்க ஃபோன் நம்பரு அதெல்லாம் எடுத்துன்னு போகணும். இங்கே கிளிநொச்சியில் அதில் எடுத்துக்கின்னு நான் அங்கே வந்துட்டேன். சின்ன க சென்னையிலே அது க எங்கள் வீட்லேயே அதில் ஃபுல்லாக பண்ணி ஃபார்மில் ஃபுல்லாக பண்ணி ரெண்டு ஃபார்ம் இருந்தது. ரெண்டு ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணி எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கிளிநொச்சியில் இருக்க டிஎஸ் ஆஃபீஸுக்கு போனோம். ஏன் அங்கே போனோன்னா, ஏன்னா இங்கே எனக்கு சரியாக தெரியல, என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு தெரியல. ஸோ அங்கே போய் கேட்கலாம், அங்கே பதிவுத்துறை இருக்குது, டிஎஸ் ஆஃபீஸில் இருக்குது. ஸோ அங்கே போய் கேட்டுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, நீங்கள் இங்கே கொடுக்கக்கூடாது, நீங்கள் கொழும்புல இருக்கிற பத்திரமுல்ல தான் கொடுக்கணும். அங்கே அப்ளிகேஷன் கொடுத்த பிறகு தான் அங்கே வந்து ஆக்சஸ் பண்ணுவாங்க, அந்த அப்ளிகேஷன் ஏற்றுக்குன்னு உங்களுக்கு சொல்லுவாங்க, என்ன டீட்டெயிலாக சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே போனேன். நான் அப்போவும் ரெண்டு அப்ளிகேஷன் தான் வச்சுருந்தேன், எனக்கு தெரியாதுல்ல. நாங்கள் போன பிறகு என்ன சொன்னாங்கன்னா, அப்ளிகேஷன் நாலு காப்பி, பாஸ்போர்ட்டு நாலு காப்பி, போலீஸ் வெரிஃபிகேஷன் நாலு காப்பி, அப்புறம் அந்த சர்டிஃபிகேட், அந்த சொன்னல டாக்டர் சர்டிஃபிகேட் அது நாலு காப்பி, அன்மேரிட் சர்டிஃபிகேட் நாலு காப்பி, அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் நாலு காப்பி, பாஸ்போர்ட் நாலு காப்பி, இதெல்லாம் கேட்டாங்க. இது எல்லாமே ஒரு ஒரு அப்ளிகேஷன்லேயும் ஒரு ஒரு அப்ளிகேஷன் நாலு ஒரு ஒரு காப்பி, அதாவது பார்த்தீங்கன்னா நாலு அப்ளிகேஷனில் நாலு நாலு காப்பி அப்படி தனித்தனியாக வரும். ஸோ அந்த காப்பி எடுத்து நம்ம கொடுக்க சொன்னாங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சீல் அடித்தாங்க, நம்பர் ஒரு சீல் அடித்தாங்க. ஸோ அந்த நம்பர் சீல் அடிச்சுட்டு சொன்னாங்க, த்ரீ வீக்ஸ் ஆகும் உங்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் நாங்கள் சொல்கிறோம், மூவ் பண்ணுங்கள் சொல்லியிருக்காங்க.
அது சொல்லுங்க. நான் எத்தனை என்னென்ன கொண்டு வந்தீங்க, என்னென்ன வேணும்னு சொல்லுங்க.
ஸோ
கல்யாணம் இங்க பணியான கல்யாணம் பண்ணணும்டா.
அதுதான் கல்யாணம் இங்கே பண்ணோன்னா நாலே நாலு ப்ரொசீஜர் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப டஃப்பெல்லாம் கிடையாது. Birth certificate, unmarried certificate, unmarried certificate டெல்லியில் போய்ட்டு அப்ரூவல் வாங்கிட்டு வரணும். அன்மேரிட் சர்டிஃபிகேட் நம்ம நார்மல் தமிழ்நாட்டில் கொடுக்குறது கிடையாது, பின்னாடி அட்டாச்மெண்ட் கொடுத்து கேட்டால அந்த மாதிரி, ஓகேவா? அன்மேரிட் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் police report, verification police report, உங்கள் மேலே எந்த வழக்கு இருக்கக்கூடாது, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். Birth cert birth certificate, unmarried certificate, police report, doctor certificate, அப்புறம் பாஸ்போர்ட்டு, அவ்வளோதான்.
இப்போ அந்த ஊட அந்த டாக்டர்
வேறு எந்த இஷ்யூ கிடையாதுங்க. இவ்வளோ தான் ப்ரொசீஜரு, வேறு எதுவுமே இல்லை. ஸோ நான் எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, டாக்குமெண்ட்டு கொடுத்துனேன். ஸோ நாலு நாலு காப்பிலாம் கொடுத்துனேன்.
கொடுத்துட்டு
ஸோ அந்த டாக்குமெண்ட் ரிட்டன் எங்களுக்கு வரும், அங்கே கொடுத்து செக் பண்ணிவிட்டு, ஏன்னா அந்த டாக்குமெண்ட் நாலு பேருக்கு போகும். ஒன்று கொழும்பு, ஓகேவா, கொழும்பு இலங்கைக்கு, ரெண்டாவது வந்து இந்தியாவுக்கு எம்பசி, அந்த மூலமாக எங்கள் வீட்டில் செக் பண்ணுவாங்க. மூணாவது இங்கே அங்கே பத்திரமில்ல இங்கே இந்த எங்கள் ஊரில் எழுத்தாளர்கிட்ட ஒன்று போவோம். அதுக்கப்புறம் டிஎஸ் ஆஃபீஸ் கிளிநொச்சிக்கு ஒன்று போவோம். இந்த நாலு காப்பி நாலு இடத்துக்கு போவோம். நாலு இடத்துக்கு போய் விசாரிச்சுட்டு தான் இங்கே வரும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஆமாம், இது முடிச்சுட்டு இந்தியா போகிற மாதிரி பிளானு.
வாங்கிட்டு இந்தியா போறதுக்கு.
ஸோ இதுதான் ப்ரொசீஜருங்க. நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணணுன்னா இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்கள். தயவுசெய்து சொல்கிறேன், அன்மேரிட் சர்டிஃபிகேட் டெல்லியில் போய் வாங்கிட்டு வரணும். பார்த்து சூதானமாக இருந்துங்க, ஓகேவா?
சரி, ஓகே, பாய். எல்லாம் டீட்டெயிலாக சொல்லிட்டாச்சு. பாய்.